Hello friends, welcome to நம்ம ஏரியாவில் விருந்து என்ன. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு குளியல் பொடி ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பொடியை போட்டு நம்ம குழந்தைகளை குளிப்பாட்டினோடனே ரொம்ப கலர் ஆயிடுவாங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம குழந்தைங்க பிறக்கிறப்ப இருந்த கலரை விட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த பொடி நாங்கள் வந்து ஒன் மந்த் பேபிக்கும் ஒரு ஃபைவ் எயிட் இந்த குழந்தைகளுக்கு தான் நாங்கள் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நாங்கள் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாசி பயறு இரநூத்தி ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலை பருப்பு நூற்றி ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரோஜா இதழ், காஞ்ச ரோஜா இதழ் வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இது வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறோம். குழந்தைகளுக்கு போகிறனால ஸ்கின் வந்து எந்த எந்த அலர்ஜி எதுவுமே வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ இரநூறு கிராம் எடுத்துக்கலாம். இதுவுமே அதே மாதிரி தான் ஸ்கின்னை வந்து நல்லா ஷைனிங்காக வச்சுருக்கும். அவங்களுக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகாது. இந்த பொடியெல்லாம் போட்டு நம்ம குளிக்க வைக்கிறனால அவங்க வந்து அவங்க மேலே அந்த பால் ஸ்மெல்லு அதெல்லாம் இல்லாமல் நல்லா நறுமணமாக இருக்கும் அவங்க மேலே, குழந்தைங்க மேலே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெட்டி வேர் வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும் பாதாம் வந்து. ஆரஞ்சு தோல் வந்து காரஞ்சு காஞ்ச ஆரஞ்சு தோல் வந்து நூறு கிராம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கூழாங்கிழங்கு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தை பசங்களுக்கு சேர்க்க போகிறோம் அப்படி வேணாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்காம கூட இருந்துக்கலாம். இல்லை சேர்க்குறதா இருந்தால் இதை விட இன்னும் கம்மியாக, இது வந்து பத்து கிராம் கஸ்தூரி மஞ்சள், இதை விட நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இந்த பொடி எல் இந்த பொடி வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் வந்து ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் கிட்ட நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்காமல் அரைச்சிங்கன்னா அந்த ஈரப்பதமாக இருக்கிறனால வண்டு வந்துடும். ஸோ வேஸ்ட் ஆயிரும். நம்ம மணி போட்டு நம்ம அரைக்கிறதும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் பொடி. இதை வந்து நான் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு தண்ணியில் கரைச்சி குழந்தைகளுக்கு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக வந்தீங்கன்னா பேபியோட ஸ்கின் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா கலராகவும் ஆவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த திங்ஸ் எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்க. Thank you friends.